DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்பகரமான நாளாக அமையட்டும். உளவியலிலே நன்மைகளும் தீமைகளும், அப்போ தீமைகளை குறைத்து நன்மைகளை கூட்டி வளம் பெறுதல். இந்த வகையில் இலங்கையில் இப்போ ஒரு பெரிய ஒரு இஷ்யூ வெளியீடு, அந்த வெளியீட்டு தகவலை சொல்கிறேன். இலங்கையினுடைய விலங்குகள் நல சங்கம் இருக்கிறது இலங்கையினுடையது. அது கடந்த வாரம் அறிவித்திருக்கிறது. இலங்கையில் ஒவ்வொரு வருடமும் 2,50,000 தெரு நாய்கள் மக்களுக்கு கடித்து விடுகின்றன. 2.5 லட்சம் பேருக்கு சராசரியாக ஒவ்வொரு வருஷமும் தெருநாய்கள் மக்களுக்கு கடிக்கிறது. அப்போ தெருநாய் மக்களுக்கு கடித்தால் அது சரியான விஷம். அது வைத்தியசாலையில் அதுக்கு சரியான விலை கூடிய மருந்து தான் பாவிக்கிறது, ஊசி தான் பாவிக்கிறது. அப்புறம் ஒரு பெரும் பிரச்சனையாக இந்த தெருநாய்கள் இலங்கையில். அப்போ கிளீன் ஸ்ரீலங்கா, இலங்கை அழகாக்குறோம், உல்லாச பிரியாணி எல்லாம் வர்றார்கள். இது ஒரு மைனஸ். அதே அந்த சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் அப்போ மக்களுக்கு பெரிய ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கிறது. இது உளவியல் ரீதியான பாதிப்பையும் ஏற்படுத்துகிறது. அப்போ 2 தொடக்கம் 3 மில்லியன், ஒரு மில்லியன்னா 10 லட்சம் வரையான இந்த தெருநாய்கள் காணப்படுகின்றன இலங்கையில். அப்போ ஒவ்வொரு 8 மனிதருக்கும் ஒரு தெருநாய். உள்ளுக்கு அடைச்சி வச்சுக்கிற நாய் இல்லை, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டில் பக்குவமாக அது அந்த ஊசியெல்லாம் போட்டு வச்சுக்கிறீங்க. ஆக தெருநாய்கள் ஒரு நாட்டில் அபரவிதமாக அதிகரிக்கின்ற பொழுது அது அபிவிருத்தியுடைய மைனஸ். அது அப்போ மக்களை அச்சுறுத்துது, ஒரு சாதாரண ஒரு நிலைமையை காண முடியலை. பெருமளவு வடக்கு மாகாணத்தில் அரைவாசிக்கு மேற்பட்ட மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட்ஸ் நாயோட, தெரு நாயோட தான். பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. கை கால் முறியுது, உயிர் போகுது மக்களுக்கு இந்த தெருநாய்கள் குறுக்கால போகிறது. அப்போ வீதி விபத்துக்கள், இப்போ நீங்கள் சரியான கவனமாக இருக்கணும். அப்போ வீட்டில் உள்ள நாய்களை வெளியில் விடக்கூடாது ஒன்று. இரண்டாவது, அந்த தெருநாய்களை பிடித்து அந்தந்த உள்ளூராட்சி திணைக்களங்கள் இப்போ தொடங்கி விட்டது. அதில் பிடிச்சு அவைக்கு அந்த அவர்களுடைய சந்ததியை கூட்டாமல் இருக்கிறதுக்கான ஊசியை போட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள், அதன் வேகம் போதுமானதாக இல்லை. அப்போ இதில் அரசாங்கம் மட்டும் செய்யலாம், உள்ளூராட்சி மன்றங்கள் மட்டும் செய்யலாம், பொதுமக்கள் இதில் விழிப்புணர்வு அடைய வேண்டும். இது ஒரு போற தூரமான பிரச்சனை. நாட்டுக்கு அரசாங்கத்துக்கு பெருமளவு நிதி செலவழிக்கப்படுது. 2 லட்சம் பேருக்கு மேலே ஒவ்வொரு வருஷம். அப்போ ஒரு நாளுக்கு எத்தனை பேர் நாய் கடிக்கு உள்ளாகிறார்கள் பாருங்க. இது சர்வதேச இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட்.
அப்போ இதில் இருந்து மக்களுக்கு இதில் பார்க்குற ஒவ்வொருவருமே உங்களோட வீட்டுக்கு முன்னால் உள்ள தெருநாய்கள் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி உள்ளூராட்சி திணைக்களுக்கு அறிவித்து உங்களோட நாய்களையும் பாதுகாப்பாக ஊசி போட்டு வைத்திருக்க வேண்டும். இந்த மழைக்காலம் வருகிறது, அப்போ மக்களை பாதுகாப்பதற்கான செயற்திட்டங்களில் இதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அப்போ இதை ஒழுங்குபடுத்துறது அந்த அந்த பிரதேச சபைகள். இப்போ பிரதேச சபைகள் நல்லா இயங்குகிறார்கள். இப்போ மழை பெய்தது, இந்த நீர் எல்லாம் மோசமாக இருந்த இடத்தையெல்லாம் கடற்கடன்னு உடனே களங்களுக்கு சென்ற பிரதேச சபை தலைவர்கள், உறுப்பினர்கள் அதையெல்லாம் க்ளீன் பண்ணி செய்தார்கள். வாழ்த்துக்கள், அவர்கள் மிகச்சிறந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த வகையில் இந்த நாய்களுடைய தொல்லையை குறித்தலும், நாய் கடிக்கிறது கூடுதலாக சிறுவர் பாடசாலை மாணவர்களுக்கு தான் இந்த நாய் கடிக்கிறது. அவர்கள் ஏண்டா நாய் கலைக்க ஓடக்கூடாது, ஓடுவார்கள். ஓடினா அது ஓடி போய் கடிக்கும். அப்போ நின்றுங்கன்னா அல்லது ஒரு அட்லீஸ்ட் கல் எடுத்தோ மண்ணை எடுத்தோ கொட்டணும். அப்போ இந்த விசர் நாய் கடித்தல் தொடர்பான விழிப்புணர்வை இப்பொழுது ஊடகங்களினூடாக, பத்திரிகைகளின் ஊடாக இந்த விலங்கு பாதுகாப்பு சங்கம் ஏற்படுத்தி வருகின்றது. அப்போ இதை நீங்கள் புரிந்து கொண்டு மக்கள் இந்த செயற்திட்டத்தில் உள்ளூராட்சி திணைக்களங்களோட இணைந்து செயற்பட்டால் இதில் நாங்கள் ஒரு பெரிய வெற்றியை காண முடியும். நன்றி, வணக்கம்.